வாணி, ஐயம் சாரி பாப்பா, நாங்கள் ஆட்சிக்கு வந்த என்ன தப்பா? ஏமாத்த இது பழைய காலம் இல்லை பாப்பா, நான் ஆதித்த கரிகாலன் பேரன் பாப்பா. வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. இங்கே இசைவாணி என்ற தாடிக்காரன் பேத்தி, அதாவது தமிழை காட்டு மொழி என்று வர்ணித்த தாடிக்காரன் பேத்தி என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். தமிழ் தான் காட்டு மொழியாச்சு, அப்புறம் ஏன் நீ தமிழில் பாடுற? வேற மொழியில் பாடிக்க, உங்கள் திராவிட மொழியில் பாடிக்க, ஆடிக்க, நாங்கள் வேணாங்கலையே. தாத்தா தாடிக்காரர் தான் காட்டு மொழின்னாரு, பேத்தி நீ என்ன சொல்ல வர? சரி, இந்த அம்மா என்ன பாடியிருக்காங்கன்னு பார்த்துட்டு மற்றபடி பேசுவோம்.
ஐயம் சாரி ஐயப்பா, உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நான் தாடிக்கார பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு. நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. நான் தாடிக்கார பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு.
பார்த்தீர்களா? இவர்கள் என்ன இதில் சொல்ல வராங்கன்னு தெரியுமா? பூர்வீக குடிமக்களே என்ன சொல்ல வராங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது, கேட்டுக்குங்க. உண்மையிலேயே இந்த பாப்பாவுக்கோ திராவிடத்துக்கோ திராவிட தலைவர்களுக்கோ ஒன்று சொல்லிக்கிறேன், ஒன்றும் இல்லை. இப்போ ஐயப்பனை பற்றி பாடுறாங்க. ஐயப்பன் எங்கே இருக்கார்? கேரளாவில் இருக்கார். நீ கேரளாவில் போயில பாடணும், இங்கே ஏன் பாடுற? உனக்கு தைரியம் இருந்தால் கேரளாவில் போய் ஐயம் சாரி ஐயப்பா, நான் தாடிக்காரன் பேத்திப்பா, நான் உள்ளே வந்தால் என்ன தப்பா அப்படின்னு அங்கே போய் பாடு. நாங்கள் வேணாங்களே. இங்கே எதனால் பாடுறீங்க அப்படிங்கிறது உள்நோக்கம் என்ன, உள் உள் உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் திராவிடம், பாப்பா, பாப்பானார், தாடிக்காரன், இதை தான் பேசி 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 எங்கள் பூர்வீகுடி மக்களை மனமாற்றம் செய்து விட்டீர்கள், மண்டையை கழுவி விட்டீர்கள். இதனால் நாங்கள் என்ன இழந்தோம் தெரியுமா? ஒரே மேடையில் கூட நாங்கள் விவாதம் செய்ய தயார், நான் தயார், உன்னால் முடியுமா? இப்படி பேசி பேசி எங்களோட உரிமைகள், எங்கள் மண்ணினோட வளங்கள் கொள்ளையடித்து விட்டீர்கள். இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்க. கொள்ளையடித்து விட்டீர்கள், எங்கள் தலையில் மிளகாய் அரைத்து விட்டீர்கள், இனிமும் அரைக்க வேண்டாம். நீங்கள் பேசுவது அங்கே போங்க, கேரளாவுக்கு போங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் ஒரு பெண், இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அது எங்கே நடந்தது? உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. இங்கே உள்ள இந்த திராவிட அமைப்புகள், இந்த தாடிகாரம் பேத்திகள், பேரன்கள், இவங்கெல்லாம் அப்படியே பொங்குறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது இதை கண்டுக்க வக்கு இல்லை. இதை விட்டுட்டு வடநாட்டுக்காரனுக்கு பொங்குறீங்க. அப்போ நீங்கள் வடநாட்டோட ஆதரவாளர் தானே? வடநாட்டுக்காரங்க தான் நீங்கள் வாழ வைக்கிறீங்க. எதுக்கு பொங்குறீங்க? ஏன் பொங்குறீங்க? நீங்கள் என்ன பண்ணணும்? பொங்குறதா இருந்தால் உத்தரப்பிரதேசத்தில் போய் பொங்கல் வைங்க, அப்போ தெரியும். இது மாதிரி வெளிமாநிலத்தில் நடக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இங்கே எங்களை மடமாற்றம் பண்ணாதீங்க, எங்களோட உரிமைகளை பறிக்காதீங்க. நீங்களே வந்து ஒரு காலத்தில் இங்கே குடியேறினவங்க. திராவிடம் என்பது குடியேறியது. நீங்கள் வந்து எங்கள் த எங்கள் மக்களை மடமாற்றம் செய்து எங்கள்கிட்ட இந்த அதிகாரத்தை பறிச்சுக்கிட்டீங்க. இதோட நிறுத்தி கொள்ளுங்கள். நாங்களும் இன்னும் பேச வேண்டியது வரும். திராவிடமே நீ வெளியேறு என்பதுதான் எங்கள் வாதம். நன்றி, வணக்கம்.